திரு சூர்யா, தென் மாநிலங்கள் கடுமையான எதிர்ப்பு பாஜகவுக்கு இருக்கு. அங்கு பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு குறைவு என்று சொல்லப்பட்ட நிலையில் இப்போ வட மாநிலங்களும் கடுமையாக எதிர்ப்பு இருக்கு. தோல்வி பயம் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்துவிட்டது. அதன் வெளிப்பாடாகத்தான் கடுமையான விமர்சனங்களையும் அவருடைய நிலையிலிருந்து இறங்கி பேசுகிறார் என்றெல்லாம் குறிப்பிடுறாங்க.
வட மாநிலம்னா எந்த மாநிலம்னு தெரியல. வட மாநிலங்களில் தான் சமீபத்தில் தேர்தல் நடந்தது.
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார்.
அங்கே தானே இப்போ தேர்தல் நடந்தது. 2 மாதம் கூட ஆகலையே. தேர்தல் முடிஞ்சு ஜெயிச்சு வந்துட்டோம். அதெல்லாம் பார்க்குறோம். இப்போ பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 2 கிளாரிஃபிகேஷன்ஸ். அவங்க யாரும் பேசும்போது நான் குறுக்கிடலை, அதனால் என்னையும் குறுக்கிட வேண்டாம். யூபிஏ சர்க்கார், அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பிரதமராக இருந்த கடைசி பட்ஜெட்டு, அந்த கடைசி 2013 to 2014 இதே மாதிரியே டேக்ஸ் டெவல்யூஷன் பண்ணுறாங்க. அந்த கடைசி ஆண்டில் தமிழ்நாட்டுக்கு மத்தியிலிருந்து கொடுக்கப்பட்ட நிதி பகிர்வு வந்து 17,285 கோடி ரூபாய். அதே ஆண்டில் உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுத்த நிதி வந்து 68,451 கோடி ரூபாய். இப்போ இவர் சொன்னார் இல்லையா, தென் மாநிலத்துக்கு கம்மியாக கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னு. இவங்க ஆட்சி செய்த கடைசி ஆண்டு 5 தென் மாநிலங்களையும் சேர்த்து டேக்ஸ் டெவல்யூஷனாக வந்த தொகை வந்து 64,616 கோடி ரூபாய். அதாவது உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரு மாநிலத்திற்கு கொடுத்த 68,451 கோடி ரூபாயை விட 5,000 கோடி ரூபாய் கம்மியாக 5 தென் மாநிலங்களுக்கும் கொடுத்து சென்றது காங்கிரஸ் அரசாங்கம். இது வந்து தரவு, இது வந்து தரவு.
என்ன சொல்ல வரீங்க?
ஒரு நிமிஷம், என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஹஃபீஸ் அண்ணா வந்து முதல்ல பேசும்போது சொன்னார், ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குன்னா அப்புறம் நிதியமைச்சர்னு எதுக்கு இருக்கீங்க அப்படின்னு.
என்ன சொல்ல வரீங்க?
அது வந்து கான்ஸ்டியூஷனு, நம்ம அரசாங்கம் எப்படி இயங்குறதுன்னு முதல்ல அண்ணனுக்கு வந்து நான் பாடம் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷன் ஆரம்பிச்சு, இல்லை நான் குறுக்கிடல, நான் குறுக்கிடல, நான் குறுக்கிடல, நான் குறுக்கிடல, நான் குறுக்கிடல, நான்
எனக்கு பாடம் எடுக்கிறதுக்கெல்லாம் சூர்யா, திமுக காரங்கெல்லாம் நீங்கெல்லாம் பாடம் எடுக்காதீங்க.
சரி சரி
ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல இல்ல,
பாடம் எடுக்கிறீங்களா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்ணட்டும்.
சரி.
பாடம் தான் எடுக்க வேண்டும்.
மக்கள் முடிவு பண்ண நான் சொல்றேன்.
தவறான தகவல்களை
பாடம் நான் ஏன் எடுக்கிறேன்னா,
திரு சூர்யா,
சொன்னதால் நாங்கள் பாடம் தான் எடுப்போம்.
உங்களுடைய பிரதமர் போய் அங்க பேரம் பேசுறதுனா இந்த வார்த்தையை நான்
சூர்யா சூர்யா சூர்யா
நாங்க பாடம் தான் எடுப்போம்.
பயன்படுத்தினேன்.
சூர்யா
தப்பா பேசுனீங்கன்னா பாடம் எடுப்போம்,
இல்ல இல்ல,
சூர்யா, இல்ல
மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
பாஜக போய் பிரச்சாரம்
ரெண்டு பேரும் இருங்க. இல்ல ஒரு
நான்
பாஜகவுடைய அவதூறு.
நிமிஷம், இல்ல நான் சொல்லிடுறேன்.
குறுக்கிட்டேனா?
ஏய், அவர் யாரு எனக்கு பாடம்
இல்ல
நான் குறுக்கிட கிடையாது
எடுக்கிறதுக்கு?
இல்ல
இல்லையா?
அவர் யாரு எனக்கு பாடம்
நீங்க
அவங்க என்னென்னமோ
எடுக்கிறதுக்கு?
மறுத்துட்டீங்க.
இங்க போய் பிரதமர் போய் பாடம் எடுங்க.
பேசினார் இல்லையா, திமுகவுக்குன்னு சொன்னேன் நான்,
விளக்கம் ஒரு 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 கேள்வியை முன்
போய் பேரம் பேசின பிரதமரை போய் பாடம் எடுங்க.
அதுக்கு பதில் சொல்றேன்.
வச்சிருக்கார், அதற்கான விளக்கத்தை கொடுங்க. பாடம் எடுப்பதெல்லாம்
பிரதமர் போய் பேரம் பேசினார்ல, அது
பாடம்
மக்கள் பார்த்துக்குவாங்க, அது
கான்ஸ்டிடியூஷன்ல அனுமதி இருக்கா?
மக்கள் பார்த்துக்கிட்டோம்.
மக்கள் பார்த்துக்குவாங்க. நீங்க கருத்துக்கு
என்னுடைய பாடம்
அது
கருத்தை மட்டும்
என்னன்னா,
அது அது கான்ஸ்டிடியூஷன்.
சொல்லுங்க, கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லுங்க சார்.
அது இவரெல்லாம் யாரு? இவரெல்லாம் யாரு எனக்கு பாடம் எடுக்கிறதுக்கு?
சரி சரி,
பார்லிமெண்ட்லேயே வந்து
இல்ல, இவர்
மறுத்துட்டீங்க. சரி
இல்ல
இல்ல, பிரதமர் போய் பேரம் பேசினாரா இல்லையா?
சரி, மறுத்துட்டீங்க. சரி, நீங்க அவர்
அது கான்ஸ்டிடியூஷன்ல அனுமதி இருக்கா?
அரசாங்கம்,
தொடரட்டும், அவர் தொடரட்டும்.
அனுமதி இருக்கா?
அதாவது இந்திய அரசாங்கம் வந்து எப்படி இயங்குகிறது அதெல்லாம் தெரியாம பேசிட்டாங்க, பரவாயில்ல.
அதுக்காக தான் சொன்னேன்.
அதனால நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதாவது சொல்லி கொடுக்குறேன், அதாவது
அதெல்லாம் இல்ல இல்ல, இது தனிப்பட்ட தாக்குதல். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் மகேஷ்.
இல்ல இல்ல
நிதி வந்து எப்படி
இல்ல
இல்ல, ஒரு
ஒதுக்கப்படுகிறது,
இல்ல, நிதி எப்படி ஒதுக்கப்படுகிறதுன்றது
ஒரு நிமிஷம்.
நிதி அமைச்சர் வந்து
எங்களுக்கு தெரியும்.
சரி
எதுக்கு பிரதமர் போய் பேரம் பேசினார் நிதி
பாராளுமன்றத்தில் சொல்றாங்க.
சரி
ஆணையத்துக்கிட்டன்றது கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரி சரி சரி, நேரம் அவருக்கான நேரம் இல்லை.
அதனால தான் நான் சொன்னேன், எங்களுக்கு தெரியும் ஃபைனான்ஸ் கமிஷன் எப்படி வேலை பார்க்குது, எப்படி வேலை பார்க்கணுன்றதும் தெரியும்.
சரி, நீங்க தொடருங்க.
முதல் பினான்ஸ் கமிஷன்ல இருந்து எப்படி இயங்குகிறது நம்மளுடைய, நான் குறுக்கிடலைங்க,
ஆனா இல்லைங்க, நீங்க அந்த
இல்ல சூர்யா,
பயப்படாதீங்க,
வார்த்தை
நீங்க தொடருங்க. இல்ல
பதட்டப்படாதீங்க,
நான் எங்களுக்கெல்லாம் பயம் இல்லைங்க.
ஹபீஸ் ஹபீஸ், இல்ல இல்ல,
பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, கேளுங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் பயப்படுறது நீங்க தான்.
அவருக்கான நேரம் அவருக்கான நேரம் இருங்க.
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும்,
இல்லை இல்லை
கருத்து அவதூறாக இருக்கக்கூடாது.
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும்.
சூர்யா, நீங்க மாற்று கருத்தை பதிவு
கருத்து அவதூறா இருக்கக்கூடாது.
உங்க கருத்து சொல்லும் போது நாங்க குறுக்கிடல, எங்க நேரத்துல குறுக்கிடாதீங்க,
பண்ணுங்க, முடிச்சிடட்டும். அவருக்கான நேரத்தை முடிச்சிடட்டும். சார் நீங்க தொடருங்க. சூர்யா நீங்க தொடருங்க.
அவதூறா இருக்கக்கூடாது, வாய்
சூர்யா
பயப்படாதீங்க,
கொழுப்பா பேசக்கூடாது, அவ்வளவுதான்
நீங்க தொடருங்க.
பயப்படாதீங்க பிரதர், இருங்க பேசிடுறேன்.
பிரதர்.
சூர்யா தொடருங்க.
நான்லாம் பயப்படல, பாடத்தை நான் உங்களுக்கு கத்து தரேன் அடுத்த ரவுண்ட்ல.
அதாவது நிதியமைச்சர் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா பாராளுமன்ற, இருங்க இருங்க, தெளிவுபடுத்திடணும் மக்கள் கிட்ட.
நிதியமைச்சர் சாதுரியமா வாங்கணும் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு சொன்னாலும் மீண்டும் சொல்ல வேண்டியது நமக்கு, ஏன்னா இவங்க பொய் பிரச்சாரம் செய்யறாங்க இல்லையா. ஃபினான்ஸ் கமிஷன் ஒதுக்கக்கூடிய பர்சன்டேஜில் நிதி ஒதுக்க வேண்டியதுதான் இந்திய அரசாங்கத்தினுடைய வேலை. இது வந்து டாக்ஸ் டெவல்யூஷன். அதுக்கு போக கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட்ஸ்ன்னு வருது, அது வந்து டிஸ்கிரிஷனரியாக கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது போயிடலாம். அப்போ இவங்க எதுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு உட்கார்ந்துருக்காங்க, ஃபினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த முறையை தான் நம்ம வந்து சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து பின்பற்றிட்டு வரோம். அதே முறையில் நம்ம நிதி ஒதுக்குறோம். நிதி அமைச்சர் என்ன சொன்னா, இருங்க இருங்க, இதுல முறைகேடு, இதுல வந்து உங்களுக்கு வந்து பாரபட்சம் காட்டப்படுகிறது, நம்ம மாநிலத்துக்கு வந்து குறைவா வருகின்றது அப்படின்ற பட்சத்துல அதுக்கும் அவங்க சொல்யூஷன் சொல்றாங்க.
இப்போ காங்கிரஸ் செய்யறதா நாங்களும் செய்யறோம் அப்படிங்கிறீங்க, அப்படிதானே? அப்படிதானே வரையும் சொல்ல வரீங்க?
புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கோம், அந்த நிதி பகிர்வை வந்து முடிவு செய்வதற்கு முன்பு ஒரு ஒரு மாநிலத்துக்கும் சென்று ஒரு ஒரு நிதி அமைச்சர் அவர்கள் குழுவுடன் சந்தித்து தான் இந்த முறை வந்து பின்பற்றப்படுகிறது. அப்போ உங்க மாநிலத்திற்கு அடுத்த நிதி கமிஷன் வரும்போது நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு தரவு கடைசியா என்னன்னா, கடைசியா காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சியை விட்டு போகும்போது மொத்த நிதியில 19% நிதி உத்தரப்பிரதேசம் என்கின்ற ஒரு மாநிலத்திற்கு வழங்கப்பட்டது. இன்னைக்கு அது 17% இருக்குது. என்னுடைய கருத்து என்னன்னா, பிஜேபி வந்த உடனே உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக தூக்கி கொடுக்குறாங்கன்னு இல்லை, அந்த காலத்திலிருந்து தூக்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது நான் கூட எதிர்க்கிறேன். அதை வந்து மறுவரை செய்ய வேண்டும், பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக கொடுக்க வேண்டும். இது எல்லாத்தையும் நான் ஒரு தமிழனா என் மாநிலத்துக்கு அதிகமாக நிதி வேணும் தான் கேட்குறேன்.
சரி, அடுத்து வந்துருங்க, அடுத்து வந்துருங்க, வந்துருங்க.
அதுக்குன்னு போன உடனே பிடிச்சிட்டு வர முடியாது. அது முடிச்சிடலாமா? அடுத்தது எலக்டோரல் பாண்ட்ஸ் பற்றி பேசுனாங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், எலக்டோரல் பாண்ட்ஸ்ல அனைத்து கட்சிகளும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த முறை பிடிக்கவில்லை, அதற்கு எதிராக இருக்கிறீர்கள் என்றால் நீங்களும் அதை இதையும் நீங்கள் ரேஷியோ பாருங்க.
அனைத்து கட்சிகளும் வாங்கியிருக்காங்க. அதிகமாக வாங்கினது, மிக மிக அதிகமாக வாங்கியது பாஜக மட்டும்தாங்கிறாங்க.
ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக எவ்வளவு கோடி வாங்கியிருக்காங்க, அந்த வாங்கக்கூடிய மொத்த நிதியில எவ்வளவு சதவீதம் எலக்டோரல் பாண்ட்ஸ். இப்போ வந்து 17 மாநிலங்கள் ஆளக்கூடிய 25 மாநிலங்களில் எதிர்கட்சியாகவோ ஆளும் கட்சியாகவோ இருக்கக்கூடிய கட்சி வந்து அந்த ப்ரப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு.
நீங்கள் இந்த 17 மாநிலங்கள் சொல்றதுனால ஒரு கேள்வி, அதிமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் KP Munusamy ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
அதுக்குள்ள போயிடலாம்.
17 மாநிலங்களில் ஆளுகின்ற பாஜக எத்தனை மத்திய அரசுடைய விருதுகளை வாங்கியிருக்காங்க? ஆனால் தமிழ்நாடு விவசாயத்துறையிலேருந்து கல்வியிலேருந்து சுகாதாரத்திலேருந்து பல்வேறு துறைகளில் முதன்மை மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ வந்து அவங்க அப்போ ஒத்துக்கிறாங்க, பாரபட்சம் காட்டாம மத்திய அரசு வந்து மிக மிக நடுநிலைமையோட யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ற
பாஜக எங்கே அந்த மாதிரி எந்த விருதுகளையும் வாங்கலை, தமிழ்நாடு சிறந்து விளங்குதுன்னு சொல்றாரு. அந்த 17 மாநிலங்களும் சரியா இல்லைன்னு சொல்றாரு.
சரியா இல்லை.
மாடல் பார்க்குறப்ப
ஏன்னா அந்த 17 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி தான் 50-60 ஆண்டு காலம் ஆண்டது. அந்த அடிப்படை கட்டமைப்பையே சிதைச்சு வச்சதுனால இப்போ நாங்கள் வந்த உடனே அதை சீரமைப்பதற்கு ரொம்ப காலம் ஆகிறது. அது முடிச்சிடலாம். இப்போ வந்து இந்த டாபிக் வந்துடலாம்.
சரி வந்துருங்க.
இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்கு முதல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்க வியூவர்ஸ் மூலமா. இப்போ அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து பிறந்த நாள் பரிசு கொடுங்க, இந்த மாதிரி பாஜகவை வந்து தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த பேச்செல்லாம் விட்டுட்டு ப்ராக்டிக்கலாக நம்ம பேசலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களால் தமிழ்நாட்டில் தான் அதை பண்ண முடியும், வெளி மாநிலங்களில் எப்படி பண்ண முடியும்? இவருக்கு பிறந்த நாள் பரிசை வந்து மற்ற கட்சி மாநிலங்கள் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் தான் பண்ண முடியும். அதனால அதை முடிவு செய்யக்கூடிய இடத்துலையோ அந்த புல்லிங் ஃபேக்டராகவோ இல்லை அந்த அலையன்ஸில் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுற மாதிரியோ எந்த இடத்துலையுமே அவர் கிடையாது. அப்போது நாங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறோம்னா, பிறந்த நாளுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களை அவர்கள் வந்து நல்லா வேலை செய்வதற்காக ஒரு ஊக்கமளிப்பதற்காக இந்த மாதிரி கருத்துக்களை சொல்றாருன்னு தான் எடுத்துக்க முடியுமே தவிர அந்த கருத்துக்கு வந்து பெருசாக வேலிடிட்டியோ அதுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவமோ அதெல்லாம் கொடுக்கணுன்றது எங்களுக்கு அவசியம் இல்லைன்றது எங்களுடைய கருத்து.
முடிச்சுட்டோம்.
இரண்டாவது வந்து நீங்கள் சொல்றீங்க வட மாநிலங்கள் வந்து ஆதரவு கம்மியாக இருக்குது, தென் மாநிலங்களையும் கம்மியாக இருக்குன்றப்போ அளவுகோல் படி தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ 2014-19 கூட காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் அதிக எண்ணிக்கையில் எம்பிக்களை தென் மாநிலங்களிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்திருந்தது. அதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு ஆகிய இரண்டு மாநிலங்கள் கிட்டத்தட்ட 65 இடங்களை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் பிராந்திய கட்சிகள் தான் பல ஆண்டு காலமாக ஆட்சி செய்து அவங்க தான் அதிக எண்ணிக்கையில் வச்சிருக்காங்க. இப்போ மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் 185 இடங்கள்ல டைரக்ட் ஃபைட், பிஜேபி காங்கிரஸ் ரெண்டுல தான். அதில் வந்து கடந்த இரண்டு தேர்தல்களையும் 170க்கும் அதிகமான இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இப்போ வரக்கூடிய தேர்தலில் அந்த 185 இடங்கள்ல காங்கிரஸ் கட்சி ஏதேனும் ஒரு மாநிலத்தில் சிறந்து பெர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்றது முதல் கேள்வி. அந்த மாநிலங்கள் என்னன்னு சொல்ல, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர். இப்போ இது வந்து ஒரு மாநிலத்தில் இவங்க ஆட்சியில் இருந்தால் கூட எம்பி தேர்தல்னு வரும்போது மக்கள் மோடி அவர்களை தான் விரும்புகிறார்கள். சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தலையும் 3 மாநில தேர்தலில் அபார வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்போ கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் காங்கிரஸ் கட்சியோ, ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன், கடைசி கருத்து
ஏன்னா இல்லை, இன்னொரு புள்ளி விவரத்தையும் சொல்லிடுறேன். அந்த 5 மாநிலங்களில் 2018 நடைபெற்ற தேர்தல் முடிவுக்கு மாறாக 2019 முடிவு இருந்தது.
ஒத்துக்கிறேன்.
அந்த கணக்கின்படி பார்க்கின்ற பொழுது உத்தரப்பிரதேசத்தில் கூட நீங்கள் பெரிதும் நம்புகிற 64 இடங்கள் நினைக்கிறேன் கடந்த 2019 அந்த இடங்களில் கூட பாதிக்கு மேலே இந்த முறை கிடைக்காதுன்னு என்றெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமா 64.
முதல் கட்ட பார்வையாக நான் கேள்வியை முன் வச்சிருக்கேன், நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நான் அடுத்து வர்றேன், பத்திரிகையாளர்கிட்ட போயிட்டு நான் உங்கள்கிட்ட திரும்ப வரேன்.
இல்ல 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 ஒரு ரெண்டு பாயிண்ட், இல்ல ரெண்டு பாயிண்ட் அவர் பேசுனதுக்கு நான் உடனே சொல்லிடுறேன்.
இல்லை நீங்கள் அடுத்து வர்றேன், நேரம் இல்லை, நீங்கள் பதில் சொல்லலாம், இல்லை நான் உங்கள்கிட்ட வர்றேன்.
அதாவது இல்ல நான் சொல்லிடுறேன்.
ஹபீஸ், நான் வர்றேன் உங்கள்கிட்ட.
இல்ல அது தப்பா போயிடும். ஃபினான்ஸ் கமிஷனிடம் போய் மோடி அவர்கள் பேரம் பேசியதுனால தான் ஏன் அந்த வேலையை உங்களுடைய நிதி அமைச்சர் பேசி மாநிலத்துக்கு அதிகரிக்க முடியாது, மாநிலத்துக்கு குறைக்க சொல்லி அமைச்சர் பேச முடியும் என்றால் மாநிலத்துக்கு அதிகப்படுத்துறதுக்கும் அமைச்சர் பேசணுன்றதுனால
சரி சரி சரி, சுருக்கம்.
இல்ல
தான் நான் அது சொன்னேன்.
சூர்யா சுருக்கமாக சொல்லிருங்க.
பேரம் பேசுனாங்கன்னு இவங்க சொல்றாங்க.
ஓகேவா? ஒண்ணு. அடுத்தது இல்ல ஏன்
பேரம் எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை குறைக்க சொல்லி
யார்
அந்த
சொல்றாங்க,
பேசுனாங்க?
பேர இருங்க இருங்க நான் பேசுறேன்.
யார் சொன்னா?
பேரத்துல பேசுறதுக்கு அன்னைக்கு மோடியுடைய அமைச்சரவையுடைய கேபினெட் மினிஸ்ட்ரியில இணை
Head of the government
ஆலோசகராக இருந்தாங்க.
ஆலோசனைன்னு சொல்லுங்க,
செக்ரட்டரியா இருக்கக்கூடியவர் மோடி சொல்லி போய் பேரம் பேசுறாரு.
இல்லை
இல்ல இல்ல
இது வீடியோ யூடியூப்ல
பரிந்துரைன்னு தான்
ஆலோசனைன்னு சொல்லுங்க சார்.
இருந்து
இல்ல
பேரம்
சொல்றாங்க, குறைக்கணும்னு சொல்லி
எடுத்துட்டீங்க,
பேசுறீங்கன்னு
பரிந்துரைன்னு
என்னுடைய
அந்த வீடியோ யூடியூப்ல இருந்து எடுத்துட்டீங்க.
சொல்றாங்க. சரி, சுருக்கமாக சொல்லி சார், சுருக்கமா.
ஒரே ஒரு பதில். இல்ல இல்ல,
சூர்யா சுருக்கமா சுருக்கமா.
இதுதான் உங்களுடைய கருத்து சுதந்திரம்.
அதாவது என்னுடைய அன்பு சகோதரர் ஹபீஸ் அவர்கள் பிரதமர் மோடி சொல்லும்போது பக்கத்துல உட்காந்து கேட்ட மாதிரி வந்து சொல்றாரு.
இல்ல இல்ல,
அந்த கருத்தை நாங்கள்
இல்ல
அவர்
ஏற்கவில்லை.
ஏங்க,
பழைய சிஓ
இல்ல இல்ல,
உங்க
சுப்பிரமணியன் சொன்னதுதான் அவர் சொல்றாரு.
நாங்க
அந்த ஆடியோ லீக்
இங்க இருக்கக்கூடிய
ஏற்கவில்லைங்க.
ஆச்சுல, அதை தான் சொல்றாரு.
உங்களுடைய பினான்ஸ் செக்ரட்டரி பேசுறாரு,
ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்கங்க, எல்லாத்தையும் ஏற்க முடியாது.
அந்த ஆடியோவே சரியில்லை, தவறுங்கிறீங்களா? அது
என்ன தவறு?
அந்த வீடியோ அவர் பேசினாரு, கன்ஃபெஷன்
சுப்பிரமணியனுடைய
அதை நாங்கள் ஏற்கவில்லை.
ஸ்டேட்மெண்ட்.
32ல இருந்து 42 கொண்டு வந்து நாங்கள் போபண்ணா சார் கேட்டாரு, 32 42லே தான் இருக்குன்றாங்க.
மக்கள் ஏத்துப்பாங்க.
70 வருஷமா 32லே இருந்தது பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. 32ல இருந்து 42 வந்தது, வெறும் 42 தான் வந்தது அப்படின்றாங்க.
பேசுவோம், தொடர்ந்து பேசலாம்.
இவர்கள் ஆட்சி செய்யும்போது நான் கடைசியா ஒரு கேள்வி வைக்கணும்னு நினைச்சப்போ, நான் வந்து 2013-14 தென் மாநிலங்களுக்கு எவ்வளோ, உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோன்னு சொன்னேன். அதே பகிர்வு தான் 2004ல இருந்து 14 வரைக்கும். எனக்கு ஒன்னே ஒன்று தான் வேணும், எனக்கு ஒன்னே ஒன்று தான் வேண்டும்.
அப்ப ஜிஎஸ்டி கிடையாது, அப்ப ஜிஎஸ்டி கிடையாது,
இந்த 10 ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு முறையாவது உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக நிதி கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு கம்மியாக கொடுத்துருக்கீங்கன்னு விட்ட அறிக்கை ஒன்னே ஒன்று இருந்தா திமுக எனக்கு கொடுக்க சொல்லுங்க. அவங்க ஏன் கொடுக்கலன்னா
அப்ப ஜிஎஸ்டி இருந்துச்சா சார்?
அப்ப ஜிஎஸ்டி
மத்தியில
ஜிஎஸ்டி இருந்துச்சா?
கிடையாது,
ஆட்சி பகிர்ந்துட்டு இருந்தாங்க,
இந்த இந்த இதுல மேல்
அப்ப ஜிஎஸ்டி கிடையாது.
மத்தியில அவங்க அமைச்சர்
வரியெல்லாம் இருந்துச்சா அப்ப?
இல்ல இல்ல,
இருந்தாங்களா, மாநில உரிமைகள் எல்லாம் காத்துல பறந்து போயிடும்.
அப்ப
இல்ல,
மத்தியில எதிர்கட்சியா இருக்கும்போது இல்லாத புது விஷயங்களை எடுத்துட்டு வந்து இது பிரச்சனை அது
இன்னொரு கேள்வி சூர்யா, நீங்க அதுக்கு சேர்த்து பதில்
ஜிஎஸ்டி கிடையாது, அப்ப ஜிஎஸ்டின்ற ஒரு விஷயம் கிடையாது.
பிரச்சனை பிரிவினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிஎஸ்டிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
மாநிலத்துக்கு
டெவல்யூஷன் எவ்வளவு வந்துச்சு? டெவல்யூஷன் எவ்வளவு வந்தது?
வரி போடக்கூடிய உரிமை இருந்துச்சு.
இப்பவும் உரிமை இருக்கு.
அதனால அப்ப அந்த பற்றாக்குறை இல்ல.
ஜிஎஸ்டில 50%
சரி
அது 50 விட
மாநிலத்துக்கு தான் போகுது.
சரி, இது நம்ம நிறைய பேசியிருக்கோம் சார், நம்ம நிறைய பேசியிருக்கோம், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
கூடுதலா போடக்கூடிய உரிமை எங்களுக்கு இருந்துச்சு.